நடக்கின்ற காரியங்களை பாருங்கள் நடக்கின்ற நிலைகளை பாருங்கள் இந்த சமூகம் அனுபவிக்கின்ற சோதனைகளையும் சிரமங்களையும் கஷ்டங்களையும் இன்னல்களையும் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் உலகத்திலே முஸ்லிம் சமூகம் அழுகிறது வீழ்கிறது முஸ்லிம் குழந்தைகள் பச்சிலம் குழந்தைகள் முதற்கொண்டு கொண்டு உயிரோடு மண்ணோடு மண்ணாக புதைக்கப்படுகிறார்கள் உலகம் முழுக்க முஸ்லிம் நாடுகளில் குறிப்பாக முஸ்லிம்கள் தங்களுடைய கண்ணியத்தை மதிப்பை இழந்து வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது இல்லங்கள் தனிமட்டமாக்கப்படுகிறது ஒரு பாபர் மசித் துடிக்கிறோம் ஆனால் இன்று உலகத்திலே இஸ்ரேல் என்ற நாடு மீது போர் புரிகிறது போர் அல்ல அது அநீதம் அந்த அநீதத்தின் காரணமாக ரஷ்யாவில் அல்லாஹ் அக்பர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு பள்ளி கிடையாது என்று உணர்வுகள் பெறுகிறதா இந்த சமூகம் ஈமானை பலப்படுத்துகிறதா இந்த சமூகம் அல்லாவின் மார்க்கத்தை உறுதிப்படுத்துகிறதா இந்த சமூகம் ஒரு பள்ளியில் என்று கொடுக்கப்படுகிறது எத்துணை போராட்டங்களை இந்த நாட்டில் நீங்கள் நடத்தி இருப்பீர்கள் எத்துணை கோடிகளை அந்த ஒரு பள்ளிக்காக நீங்கள் செலவழித்திருப்பீர்கள் அந்த முஸ்லிம்களை எண்ணி வழங்கக்கூடிய முஸ்லிம்கள் நம்ம உண்டா அதற்காக கண்ணீர் சிந்தி அல்லாஹுவை அழைக்கக்கூடிய மக்கள் நம்ம உண்டா நம் குழு ஒரு காய்ச்சல் வந்தால் தாங்க முடியாது கையில் தந்தை குழந்தையை அடக்கம் செய்கிறார் படுகொலை செய்யப்பட்ட குழந்தையை மண்ணில் புதைக்கப்பட்ட குழந்தையை கட்டிடங்கள் இடைந்து உடல்கள் சின்ன இருக்கக்கூடிய குழந்தையை உரசி பாருங்கள் இந்த ஹதீகை அந்த நாளில் நாங்கள் குறைவாக இருப்போமா உலகில் முஸ்லிம்கள் இல்லையா முஸ்லிம் நாடுகள் இல்லையா முஸ்லிம் ஆட்சியாளர்கள் இல்லையா முஸ்லிம் செல்வந்த நாடுகள் இல்லையா அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்திலே வகுடை சாட்டுவாள் அந்த வகுந்தால் இந்த உணர்வு நீக்கப்படுவதன் காரணம் அந்த வகுந்த இந்த உலகத்திலே உலக இன்பங்களிலே நீங்கள் மூழ்குவதற்கு காரணம் அந்த முஸ்லிம் சமூகத்தை உணர்வும் இல்லாமல் ஒரு சமூகம் வாழ்வதன் காரணம் கேட்டார்கள் யா ரசூல் அல்லாஹ் என்றால் என்ன அல்லாஹ்வுடைய தூதரே ரசூல் சொன்னார்கள் வஸல்லம் வசல்லம் அலைஹி வசல்லம் உள்ளத்து நேசத்தோடு பாசத்தோடு சொல்லுங்கள் சொல்லலாம் ஒரு சமூகம் அவர்களுக்கு முன்னால் இருக்கிறது அந்த சமூகத்திடத்தில் அந்த தன்மை துளையும் ஆனால் சொன்னார்கள் ஒரு காலம் வரும் அவர்கள் உலகத்தை நேசிப்பார்கள் மரணத்தை வெறுக்க ஆரம்பித்து விடுவார்கள் மரணம் வெறுக்கப்படும் மரணம் வெறுக்கப்படும் என்றால் இன்னொரு வாழ்வை மறப்பார்கள் இன்னொரு வாழ்வை மறந்தால் அல்லாஹுவை மறப்பான் இன்னொரு வாழ்வை மறந்தால் அல்லாஹுவின் தூதரை மறப்பான் இன்னொரு வாழ்வை மறந்தால் ரசூலை மறப்பான் உலகம்தான் அவனுடைய நோக்கமாகும் ரசூல் சொல்லு அழகிவ செல்ல உருவாக்கி அந்த சமூகம் மரணத்தை விரும்பிய சமூகம் உலகத்தை வெறுத்த சமூகம் உலகம் அவர்களுக்கு முன்னால் கோடிகளாக கொட்டப்பட்டாலும் எது வந்தாலும் எங்களை கண்ணியப்படுத்துவது இஸ்லாம் இது எங்களோடு இருந்தால் கண்ணியம் இது இல்லாத இடம் கண்ணியம் இல்லை என்று கருதிய சமூகம் உலகத்தை நேசிப்பார்கள் மரணத்தை வெறுப்பார்கள் ரசூல் உருவாக்கிய சமூகத்தின் வரலாற்றை கவனியுங்கள் போர் நடக்கிறது ரசூல் அழைக்கிறார்கள் அழைக்கிறார்கள் வரலாற்றை படியுங்கள் படியுங்கள் பின்துகள் உங்களை சார்ந்திருக்கக்கூடிய வரலாற்றை நீங்கள் அறியவில்லை என்றால் நீங்கள் அழிக்கப்படுவீர்கள் எப்படி இந்த நாட்டிலே திட்டம் நடக்கிறதோ போல ஆயிரம் ஆண்டுகள் இந்த நாட்டை ஆட்சி செய்த முஸ்லிம்களுடைய எந்த வரலாறும் கிடையாது எடுக்கப்படுகிறது நீக்கப்படுகிறது மறைக்கப்படுகிறது திரிக்கப்படுகிறது இந்த நாட்டை இந்த நாட்டின் வெற்றியில் இந்த நாட்டின் கண்ணியத்தில் இந்த நாட்டின் சுதந்திரத்தில் ஒரு முஸ்லிமின் பங்கு இருக்க இருந்துவிடக் கூடாது அடியோடு எடுக்கப்பட வேண்டும் என்று முஸ்லிம்களையும் இந்த நாட்டையும் பிரித்து இந்த நாடு ஒரு தனிப்பட்ட மதத்தை பின்பற்றுவதுடைய நாடாக மாற்றப்படுவதுடைய எல்லா திட்டங்களும் அரங்கேறுகிறது அதை ஒரு முஸ்லிம் சமூகமே மறந்தால் என்ன நிலையாகும் நிலையாகும் போகிறார்கள் அழைக்கிறார்கள் செய்தே இந்த போருக்கு உன்னை அனுப்புகிறேன் அங்கே ஜாஃபர் அந்த போரின் தலைமை பொறுப்பை ஏற்பார் ஒருவேளை ஜாஃபர் மரணமானார் அப்துல்லா அந்த தலைமை பொறுப்பை எடுப்பார் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வசல்ல சொன்னார்கள் என்ன சொல்கிறார்கள் செய்தே என் வளர்ப்பு மகனே ஜாஃபரே என் சாட்சாவின் மகனே அப்துல்லா நீங்கள் போருக்கு செல்ல போகிறீர்கள் நீ மரணிக்கப் போகிறாய் செல் ஜாஃபரே

ஒரு அந்த வாடிய ஒப்படைத்தார்கள் அவரின் மூலமாக வெற்றியை கொடுக்கட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி சொன்னார்கள் யோசித்து பாருங்கள் மரணத்தின் செய்தியை கேட்ட பிறகும் அந்த சமூகம் அல்லஹின் தீனுக்காக உழைப்பதற்கு தயாராகிறது ஒரே குடும்பம் கோத்திரத்தார்களால் சோதிக்கப்படுகிறது அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் அபூபக்கருக்கு முன்னால் என்ன சொன்னார்கள் அல்லாவுடைய தூதர் உலகம் கிடைக்கும் என்று சொன்னார்களா இந்த சோதனைக்கு நீங்கள் நிம்மதியோடு வாழ்வீர்கள் பொறுமையோடு இருங்கள் என்று சொன்னார்களா ரசூல் அப்படி சமூகத்தை உருவாக்க விரும்பவில்லை ரசூல் உருவாக்கிய சமூகம் சமூகம் அழுதார்களா இல்லையா சத்தம் ரசூலுடைய நிலைமையை பார்த்து ஏழ்மையை பார்த்து முதுகில் பதுங்கியிருந்த பதிந்திருந்த பேரித்த மரத்துடைய ஓலைகளின் தழும்புகளை பார்த்து அம்மா தருதாயா உமர் உமரே பொருந்திக் கொள்ளவில்லையா எமக்காக அல்லாஹ் மறுமையையும் இவர்களுக்காக இந்த உலகத்தையும் அல்லாஹ் வைத்திருப்பதை ரசூல் உருவாக்கிய சமூகம் சொர்க்கத்தின் சமூகம் சொன்னார்களா யாசிரின் குடும்பத்தார்களை பார்த்து சபுரன் ஆலு யாசிர் ஃபைன்னமு ஐதக்கும் அல் ஜன்னா பொறுமையை கடைபிடியுங்கள் யாசிரின் குடும்பத்தார்களே நீங்கள் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இடம் என்ன என்ன வாக்களிக்கப்பட்ட இடம் சொல்லுங்கள் அது சொர்க்கம் அதற்காக இதை சகித்துக் கொள்ளுங்கள் ஈமானில் உறுதியாகுங்கள் பொறுமை அதை கேட்ட மகிழ்ச்சியில் மன்னமானார்கள் சுமை அறந்து அல்லாஹோ ஒரு பெண் அல்லாஹுவை ஏற்ற காரணத்திற்காக ஈட்டி முனையில் பிறப்புறுப்பில் குத்தப்பட்டு சகீதாக்கப்பட்டார்கள் அவர்களுக்கு இருந்த மகினு இந்த மரணம் எனக்கு கொடுக்க இருப்பது சொர்க்கத்தை அல்லாஹுவை ார் இப்போது நாம் இருந்தாலும் ஒரு வேதனைத்தான் நாமும் சென்று கேட்டிருப்போம் என்ன வேதனை தெளிவாக நெருப்பில் படுக்க வைத்தார்கள் முதுகில் உள்ள தோள்கள் எல்லாம் தோலே இல்லை அவரிடத்தில் அவரிடத்தில் பின்னால் காலத்திலே சட்டையை கலட்டி காமிக்கிறார்கள் தோல் இல்லை முதுகில் யார் அசுல்லா எங்களுக்காக அல்லாஹ் இடத்திலே உதவி தேட மாட்டீர்களா பாருங்கள் பிதாரை பாருங்கள் யாசிரை பாருங்கள் அம்மாரை பாருங்கள் சுமையாவை பாருங்கள் ஹப்பாவை உதவி தேடுங்கள் அல்ல தூதரே தூதரே என்ன சொன்னார்கள் இதோ துவா செய்கிறேன் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை உடனடியாக அழிப்பாடு என்று சொன்னார்களா சோதிப்பதற்காக படைக்கப்பட்ட சமூகம் சோதிக்கப்பட்டு சொர்க்கத்தின் நன்றியை பெறுவதற்குரிய சமூகம் சொர்க்கம் எளிதான பூமி அல்ல சுத்தம் ஒரு தோட்டம் அல்ல அல்லாஹுவை பார்க்கக்கூடிய பூமி எளிதாக கிடைக்குமா ரசூலை பார்க்கக்கூடிய பூமி எளிதாக கிடைக்குமா நூ அலைகிஸ்லாம் ஆதம் அலைகிஸ்லாம் முதற்கொண்டு ஈசா அலைகிஸ்லாம் வரை அனுப்பப்பட்ட நபிபார்கள் வாழக்கூடிய பூமி அபூபக்கர் வாழக்கூடிய பூமி ரமர் வாழக்கூடிய பூமி ரஸ்மான் வாழக்கூடிய பூமி இப்படி சஹாபாக்கள் வாழக்கூடிய பூமி இவர்கள் வாழக்கூடிய பூமியில் நாம் வாழ வேண்டும் என்றால் எதை கொண்டு வாழ முடியும் ஹப்பா ஓடி வந்து சொன்னார்கள் யார் அசூல் அல்லா எங்களுக்காக அல்லாஹிடத்திலே பிரார்த்தனை செய்ய மாட்டீர்களா அசூல் சொன்னார்கள் ஹப்பா முன்னால் இருந்த சமூகம் சோதிக்கப்பட்டது ஒரு மனிதரை அழைத்து வருவார்கள் ரம்பத்தை தலையில் வைப்பார்கள் விடுகிறாயா ஈமானை இல்லையா என்று கேட்பார்கள் விடமாட்டேன் என்று சொல்லுவார் ஒரே அடியாக இரண்டாக பிளப்பார்கள் இன்னொரு மனிதரை அழைத்து வருவார்கள் ஈமானை விடுகிறாயா என்று கேட்பார்கள் முடியாது என்று சொல்லுவார் படுக்க வைத்து இரும்பு சீப்பை கொண்டு முதுகை சொரிவார்கள் எலும்புகள் தோள்கள் சதைகள் ീർന്നുവിടും അത് സോദന അവ இந்த சோதனைகளை நீங்கள் சந்தித்து எதிர்கால சமூகம் சந்தித்து உறுதியோடு ஈமானில் இருந்தால் அல்லாஹ் அவனுடைய மார்க்கத்தை இந்த பூமியில் நிலைப்படுத்தியே தீருவான் நீங்கள் அவசரப்படுகிறீர்கள் சொன்னார்கள் சப்பாபே நீங்கள் அவசரப்படுகிறீர்கள் என்று சொன்னாக்க